ஏங்க, ரொம்ப நாளாக ஒரு விஷயம் கேட்டிருந்தேன்ல, கோச்சிங் சென்டர் விஷயமா.
என்னது? ஏய், உனக்கு வேறு வேலையே இல்லையா? நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஒவ்வொரு காசும் சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? இதில் உனக்கு ஃப்ரீயாக கோச்சிங் சென்டர் வேறு.
படிப்பு சொல்லி கொடுக்கறது நல்லது தானே?
படிப்பு சொல்லி தரத்துலாம் நல்லது தான், ஆனால் மேலே ஷெட் போடணும், டேபிள் சேர்லாம் எவன் காசு தரது? நான் பண்ணுற ஃபுட் டெலிவரி வேலைக்கு அதெல்லாம் பத்தாது. போ போ, வேறு வேலை இருந்தால் பாரு, கடுப்பு ஏற்றிட்டு இருக்கு.
அண்ணே அண்ணே நல்லா இருக்கீங்களா?
நீ யாருன்னு தெரியலையேப்பா.
அண்ணே உங்கள் கல்யாணத்துக்குலாம் வந்திருக்கேண்ணே, உங்களுக்கு கையெல்லாம் கொடுத்து பேசியிருக்கேன். சரி, கல்யாணத்துக்கு நிறைய பேர் வந்திருப்பாங்க, மறந்துருப்பீங்க. காவியா டீச்சர் நல்லா இருக்காங்களா? இப்போ அவங்க கோச்சிங் சென்டர்லாம் எடுக்கிறாங்களா இல்லையா?
இல்லை, இப்போ கொஞ்ச நாளைக்கு எடுக்க வேணான்னு இருக்கோம்.
அம்மா நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க?
இங்கே ஃபுட் டெலிவரி பண்ணோம். ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுற?
நான் இங்கே தானே ஒரு துணி கடையில் வேலை பார்த்துட்ருக்கேன். அக்கா கோச்சிங் சென்டரில் தான் படித்தேன், இப்போ விட்டேண்ணே. அக்கா ஃப்ரீயாக கோச்சிங்லாம் கொடுத்து நிறைய பேர்த்த விஏஓ ஆர்ஐலாம் ஆகியிருக்காங்க. எனக்கும் அந்த மாதிரி ஆகணும்னு ஆசை. மேரேஜுக்கு அப்புறம் ஒரு மாதிரி அப்படியே அக்கா போயிட்டாங்க. சரி வெளியே போய் படிக்கலான்னு பார்த்தேன், அந்த அளவுக்கு ஃபீஸும் கட்ட முடியல, படிப்பை விட்டேண்ணே. அப்புறம் வேலைக்கு வந்து சேர்ந்துட்டேன். சரிண்ணே, வேலைக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
டேய் தம்பி, ஒரு நிமிஷம் இரு, என் நம்பர் எடுத்துக்கோ, நாளைக்கு வீட்டுக்கு வா, அக்காவை பார்க்கலாம்.
சொல். ஆ சரிண்ணே.
காவியா,
எங்க
கோச்சிங் சென்டர் வைக்க எவ்வளோ ஆகும் சொல்லு, பண்ணிடலாம்.
காலையில் வேணான்னு சொன்னீங்களே.
வேணாம் சொன்னேன், ஆனால் இன்றைக்கி என்ன மாதிரி ஒரு பையனை பார்த்தேன். என்ன மாதிரி நான் என்னையே தான் பார்த்தேன். சின்ன வயசில் நானும் கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்க ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்கள் அப்பாவால் ஃபீஸ் கட்ட முடியல. நான் படிச்சிருந்தேன்னா இந்த மாதிரி கஷ்டமான வேலைக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. நான் முடிவு பண்ணிட்டேன், நம்ம ஃப்ரீயாக கோச்சிங் கிளாஸ் எடுக்கிறோன்னு.
என்ன பணம் அதிகமாக செலவாகுமே.
ஆகட்டும் காவியா, பார்த்துக்கலாம். என்ன எக்ஸ்ட்ரா ரெண்டு மணி நேரம் ஓட்ட போகிறோம், அவ்வளோதானே. இந்த மாதிரி பசங்களுக்கு நாம தான் ஹெல்ப் பண்ணணும். கோச்சிங் சென்டர்ன்ற பேரில் லட்ச லட்சமாக கொள்ளடிக்கிறானுங்க. காசுக்கிறவனுக்கு தான் கல்வின்னு ஆயிடுச்சு. எனக்கு கிடைக்காத கல்வி இந்த பையனுக்கும் கிடைக்கணும். நம்ம கோச்சிங் சென்டர் வைக்கிறோம். கோச்சிங் சென்டருக்கு பேர் காவியா கோச்சிங் சென்டர். பேர் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அப்புறம்.